இப்போ இந்த பதிவில் நாம் பண வள கலை பற்றி தான் பேச போகிறோம். அதாவது பணத்தை எப்படி நாம் சேமிக்க வேண்டும், வரவு எட்டனா செலவு பத்தனான்னு கணக்கு இருக்கக்கூடாது. நாம் எப்படி ஒரு பணத்தை சேவிங்ஸ் பண்ண முடியும் என்கின்ற ஒரு எளிமையான ஒரு எக்ஸ்பென்ஸ் ரிப்போர்ட் தான் நம்ம இன்கம் எக்ஸ்பென்ஸ் ரிப்போர்ட் தான் நம்ம கிரியேட் பண்ண போகிறோம். இப்போ நான் என்னுடைய லேப்டாப்பில் அப்படியே கவனமாக பார்த்துட்டே வருங்க. எக்ஸ்பென்ஸ் எக்ஸலில் போயிடுவோம். எக்ஸல் போயிட்டு ஓப்பன் பண்ணுங்கள். மைக்ரோசாஃப்ட் 365 எக்ஸல் பிளாங்க் இதில் இருக்குது. இங்கே ஒரு சர்ச் ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் இருந்தீங்கன்னா பட்ஜெட் பிளானர் அப்படிங்கிற ஒரு சர்ச் பண்ணி பாருங்கள். ஏதாவது ஒரு பட்ஜெட் பிளானரில் உங்களுக்கு டூல் இது மாதிரி வரும். ஸோ இது மாதிரி ஒரு எளிமையான ஒரு டூல் வந்து எக்ஸல் கொடுத்துருவாங்க. நீங்கள் இப்போ அதை ஓப்பன் பண்ணி எவ்வளோ இன்கம் பண்ணுறீங்க, எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் பண்ணுறீங்கன்னு பார்க்க போகிறீங்க. இந்த பட்ஜெட் பிளானரில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், ஃபஸ்ட்டு நாம் வந்து ஒரு மாதத்திற்கான செலவுகளை எழுத போகிறோம். இப்போ லேட்டஸ்ட் சே இப்போ நம்ம ஒரு ஜூன் மாதத்துக்கு நம்ம செலவுகளை குறிக்க போகிறோம். இப்போ வந்து ஒரு பட்ஜெட் பிளானரில் நீங்கள் எவ்வளோன்னு எஸ்டிமேஷன் போடணும். ஃபஸ்ட்டு எஸ்டிமேஷன் போட்டுட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ செலவினங்கள் பண்ணுறீங்களோ அன்றன்றைய தினத்துக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு எக்ஸல் ட்ராக்கிங் போட்டுருங்க. நான் இதை போட்டிருக்கேன். இல்லைன்னா ஒரு நோட்டில் எழுதி இன்றைய செலவு பெட்ரோல் வந்து 500 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டிருக்கேன், இல்லை காய்கறி வாங்கினது வந்து ஒரு 500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறேன். சரி, 1000 ரூபா பெட்ரோல் போட்டுக்கலாம், 500 ரூபா ஹோட்டல் சாப்பாடு வந்து டிஃபன் காஃபி சாப்பிட்டது 250 ரூபா. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து தினமும் இந்த டேட் வாரியாக போட்டு சைடில் ஒரு ரெஃபரன்ஸ் மாதிரி போட்டுக்கோங்க. இது வந்து ஒரு ரெஃபரன்ஸ்க்காக நான் யூஸ் பண்ணுறது. ஏன்னா இப்போ தான் நான் ஆரம்பிச்சிருக்கேன். இது வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்கும், எல்லாருக்கும் வந்து உதவியாக இருக்கும். இந்த சம்மரியை எடுத்து அந்தந்த செக்ஷனில் போட்டுக்கலாம். இப்போ இந்த எக்ஸலை பற்றி சொல்லணும்னா பாருங்கள், டீட்டெயில்டாக எல்லா என்னென்ன எக்ஸ்பென்ஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறது இருக்கும். முதல்ல இன்கம் 1 லட்ச ரூபா இன்கம் வச்சுக்கோங்க, இல்லை 50,000 ரூபா இல்லை 1 லட்சமா இன்கம் அப்படின்னா இந்த இன்கம் இங்கே போட்டுருங்க. Income number 1. Rental income ஏதாவது வந்துச்சுன்னா அதையும் நீங்கள் போடலாம். ஒரு 10,000 ரூபா வருதுன்னு வச்சுக்கோங்க. இது ஒரு 90,000 இப்படி போட்டுக்கிறேன். ஸோ வேறு ஏதாவது டிவிடெண்ட் வருது, வேறு ஏதாவது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வருது அப்படின்னா அது ஒரு 2,000 ரூபா போட்டுக்கலாம். அப்போ உங்களுக்கு வந்து வருடம் வந்து எவ்வளோ இன்கம் வருது, ஒரு மாதத்திற்கான இன்கம் எவ்வளோ அப்படிங்கிறது தெரியும். 1,02,000 ரூபா இங்கே போட்டிருக்கேன். இப்போது மார்க்கேஜ், அதாவது நீங்கள் இன்ட்ரெஸ்ட் ஏதாவது பே பண்ணுவீங்க, வீட்டு கடனுக்கு பே பண்ணுவீங்க, அதுக்கு வந்து 10,000 ரூபா எஸ்டிமேஷன் போட்டுக்கலாம். அது உங்களுக்கு ஆக்சுவலே தெரியும். ஆக்சுவலே 10,000 ரூபா தான், நீங்கள் 10,000மோ 15,000மோ 25,000மோ போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ஆக்சுவல் எப்படி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு கடந்த மாதத்துடைய செலவினங்களை வச்சு நீங்கள் எவ்வளோ எஸ்டிமேஷன் பண்ணுறீங்க, வீட்டு டெலிஃபோன் கணக்கு, mobile phones, internet broadband expenses, மற்ற ஏனைய பெயிண்ட் அடிக்கிறது, இது மாதிரி சில எக்ஸ்பென்சஸ்லாம் வரும். இது எல்லாம் வந்து ஒவ்வொரு எக்ஸ்பென்ஸ் வாரியாக நீங்கள் இந்த மாதிரி போட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதத்துக்கான எஸ்டிமேஷன் இதை எப்படி போட்டு இந்த ஐட்டமில் 19,200 ரூபா உங்களுக்கு எக்ஸ்பென்ஸ் வந்து பண்ண போகிறீங்க அப்படிங்கிற ஒரு ஐடியா போட்டு வச்சுருக்கீங்க எஸ்டிமேஷன். அப்பப்போ இந்த எக்ஸ்பென்ஸ் நீங்கள் இன்கர் பண்ணும்போது, உதாரணத்துக்கு இங்கே வந்து பெட்ரோல் போடுறோம் இல்லையா, அந்த ஃபியூல் எக்ஸ்பென்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இந்த கேட்டகரியில் வந்து 5,000 ரூபா நான் போட்டிருக்கேன் எஸ்டிமேஷன் ஜூன் மாதத்துக்கான செலவு. ஸோ இது வந்து ஆக்சுவல் எவ்வளோ செலவு அப்படிங்கிறத நீங்கள் அப்பப்போ குறிச்சிக்கலாம். இப்போ நான் எப்படி போடுவேன்னா 2,000 ரூபாய்க்கு பெட்ரோல் போடுவேன், 2,000 அப்படியே நீங்கள் கணக்கு போட்டுகிட்டே வரலாம். 3 வாட்டி போட்டிங்கன்னா 3 3 3 × 2 2 2, இப்போ 6,000 ரூபா செலவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு வச்சுப்போம். மாத கடைசியில் நீங்கள் வந்து அந்த எக்ஸ்பென்ஸ் எல்லாத்தையும் சம்மரைஸ் பண்ணி இப்படி போட்டுருங்க. இப்போ இது என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரி ரெட்டில் வந்ததுன்னா நீங்கள் எஸ்டிமேஷன் பண்ணது 5,000 ரூபா, பட்ஜெட் போட்டது 5,000 ரூபா, செலவு பண்ணது 6,000 ரூபான்னு வந்திருக்கு. அதுதான் அந்த ரெட்டில் காமிச்சிருக்கான். ஸோ இப்படியே நீங்கள் வந்து ஒவ்வொரு எக்ஸ்பென்சஸும் நீங்கள் உங்கள் பசங்களுக்கு காலேஜ் ஃபீஸ்லாம் நீங்கள் 1,00,000 ரூபா துவக்கத்தில் கட்டியிருப்பீங்க. அதை வந்து மந்த்லியாக கன்வெர்ட் பண்ணி இப்படி போட்டுருங்க, ஒரு ஐடியா கிடைக்கும். ஸ்கூல் ஃபீஸு, ட்ரை கிளீனிங், இதெல்லாம் ஒவ்வொரு எக்ஸ்பென்ஸ்க்கு ஒவ்வொரு கேட்டகரி. இதை நான் உங்களுக்கு விளக்கணும்னு அவசியம் இல்லை. அந்தந்த கணக்கை நீங்கள் வந்து ஒரு துண்டு சீட்டில் எழுதி கூட, ஒரு நோட்டில் எழுதி கூட கடைசியாக இங்கே வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். மந்த்லி இது வந்து டெய்லி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிங்கன்னா, அப்பப்போ இதை சேவ் பண்ணிவிட்டு டெய்லி ரெஜிஸ்டர் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு கியூமுலேட்டிவ், அதாவது உங்கள் முழுமையான ஒரு பட்ஜெட் வெர்சஸ் எவ்வளோ ஸ்பெண்டிங் டோட்டல் வந்துடும். இப்போ நம்ம ஸ்பெண்டிங் டோட்டல் ஒர்க் ஷீட் போகணுன்னா உங்களுக்கு இவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க. குறிப்பாக இந்த இதை ரொம்ப அழகாக சொல்லணும்னா டெய்லி லிவிங்க்கு 27,000 ரூபா செலவு பண்ணியிருக்கீங்க. குழந்தைங்களுக்கு 29,210 ரூபாய் செலவு பண்ணியிருக்கிறீங்க. 34% உங்கள் இன்கம் உடைய அதிகப்படியான செலவினங்கள் இது ரெண்டு கேட்டகரியில் போகுது. அப்போ அதை இன்னும் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே இருக்கக்கூடிய எக்ஸ்பென்சஸ் மறுபடியும் இந்த மாதத்துக்கு போயிட்டு என்னென்ன செலவு பண்ணியிருக்கீங்க குழந்தைங்களுக்கு அப்படிங்கிற ஒரு ஐடியா வரும். சப்ளைஸு, குழந்தைங்களுக்கு தேவையான எல்லா பொருட்கள் வாங்குறது, டாய்ஸு, இதெல்லாம் வாங்கியிருப்பீங்க. நம்மளுக்கு தெரியாமல் செலவு பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்போ வேறு யூபிஐலாம் வந்துருச்சுங்க. அழகாக நீங்கள் அப்படியே ஸ்வைப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஜாலிங்க. ஏன்னா நீங்கள் மாட்டி யூபிஐ யூஸ் பண்ணி டக்கு டக்கு டக்குன்னு பாஸ்வேர்டு அடிச்சு அனுப்பிச்சிட்டே இருக்கீங்க. பட் அவங்களுக்கெல்லாம் வந்து அதுக்கு முன்னாடிலாம் பணத்தை எண்ணி செலவு பண்ணுவோம். இப்போ எண்ணாமல் செலவு பண்ண அளவுக்கு எல்லாமே டிஜிட்டலாக வந்துருச்சு. டெக்னாலஜி நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிங்கன்னா பிரச்சனை இல்லைங்க. டெக்னாலஜியை நீங்கள் தப்பாக யூஸ் பண்ணிங்கன்னா வரவு 8னா செலவு 10னா அப்படிங்கிறது கணக்கு போகக்கூடாது. நீங்கள் அதை வந்து ரிவர்ஸ் பண்ணணும். உங்களுக்கு குறைந்தபட்சம் நீங்கள் உங்களுடைய வரவுக்கு உள்ளாரவே செலவு பண்ணணும், அதுக்கு மேலே சேவிங்ஸும் பண்ணணும். அதுக்கு ஒரு தனி காலமே இருக்குங்க இங்கே. அதை பற்றி நம்ம பிறகு பேசலாம். இப்போது நீங்கள் இந்த எக்ஸல்லேருந்து தெரிஞ்சுக்க வேண்டியது, நான் என்னுடைய வரவு செலவு கணக்கை பதிவு செய்கிறேனா, என்னுடைய பதிவேடுகளில் இந்த ஒரு குறிப்பு தினப்படிக்கு போகிறதா. இது ஒரு டிசிப்ளின்ங்க. இது மைக்ரோ ஹேபிட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. மேலை நாட்டவர்கள் எல்லாருமே இது அட்டாமிக் ஹேபிட்ஸ், பில்டிங் ஹேபிட்ஸ் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
எல்லாமே வந்து சின்ன சின்ன விஷயத்துல தாங்க பெரிய பெரிய சக்ஸஸ் வர முடியும். நீங்கள் ஒரு பெரிய நிறுவனத்தில் 1000 கோடி ரூபாய் நீங்கள் வரவு செலவு கணக்கு பார்த்தீங்கன்னா கூட அதில் ஒரு எக்ஸ்பென்ஸ் எவ்வளோ என்று பார்க்கும்பொழுது வேரியபிள் எக்ஸ்பென்சஸ் அப்படின்லாம் இருக்கும். அப்போ பெரிய பெரிய கணக்கு மேதைகள், கணக்கர்கள் எல்லாமே சொல்கிறது வந்து தினமும் நீங்கள் இதை வந்து ஒரு ஹவுஸ் கீப்பிங் ஒர்க் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, வீட்டை டெய்லி பெருக்கி கூட்டுறீங்க, அது மாதிரி வீட்டுடைய வரவு செலவு கணக்கை வீட்டுடைய தலைவரோ தலைவியோ பொறுப்பெடுத்து செய்யும் பொழுது வாழ்க்கையில் உங்களுக்கு வந்து இது எப்படி பல இன்வெஸ்ட்மெண்ட் அப்படியே அந்த பணத்தை நீங்கள் போடலாம். அதை பற்றி நம்ம பேசலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நீங்கள் நிறைய எழுதுங்க, என்ன வேணும் உங்களுக்கு, இது யூஸ்ஃபுல்லான பதிவாக இருக்கான்னு சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நான் நிறைய பேசுகிறேன். இந்த பதிவு பண வளக்கலை இதோடைய இந்த ஆலோசனை, பணத்தை எப்படி முதல்ல சேவ் பண்ணுறது அப்படிங்கிற டெக்னிக்ஸ், ஹேக்ஸ் ஃபார் சேவிங் என்று சொல்வார்கள். இந்த மாதிரி நம்ம வந்து பிளான் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் எப்படி வந்து இதை இன்வெஸ்ட் பண்ணி நிறைய ஏர்ன் பண்ணலாம் அப்படி நீங்கள் எல்லாருமே பணக்காரன் ஆக முடியும். இது வந்து ஒரு மனதினுடைய மாற்றம் தானே ஒழிய ஒரு டிசிப்ளின்ட் ஆக்டிவிட்டி தான். இது ஒரு ஸ்லைட் டிஃப்ரென்ஸ் இந்த way you look at things. அதாவது உன்னுடைய வாழ்க்கையில் நீங்கள் எப்படி ஒரு மாற்றம் கொண்டு வர முடியும், ஒரு பாசிட்டிவ் சேஞ்ச் கொண்டு வர முடியும், எப்படி உங்களுடைய பணம் இல்லை பணம் இல்லைன்னு சொல்கிறத விட பணம் இருக்கிறது, மிகுதியாக இருக்கிறது என்று சொல்லக்கூடிய ஒரு வாழ்க்கை தரம் மாற வேண்டும். நீங்கள் எவ்வளோ 10,000 ரூபா சம்பாரித்து நீங்கள் 7,000 ரூபாய்க்கு செலவு பண்ணீங்கன்னா நீங்கள் தாங்க வந்து பணக்காரர். இல்லை நான் 1 லட்ச ரூபா சம்பாரித்து 1.5 லட்ச ரூபாய்க்கு வந்து நான் செலவு பண்ணுறேன், இஎம்ஐ கட்டுறேன் அப்படின்னா நீங்கள் தாங்க முட்டாள். நான் படிப்புக்கு 25 லட்ச ரூபா செலவு பண்ணி அதுலேருந்து இன்கம் வரலன்னா அதில் வந்து பயன் இல்லை. இதை பற்றி நிறைய பேசலாம். இன்றைய பதிவு உங்களுக்கு எக்ஸல் எப்படி டவுன்லோட் பண்ண, ஒரு பட்ஜெட் பிளானர் எப்படி நீங்கள் உன்னுடைய ஃபேமிலி பட்ஜெட்டை நிர்வாகம் பண்ணணும் என்ற ஒரு சிறப்பான பதிவாக அமைந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இது உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து இதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இதை பற்றி நம்ம நிறைய இதுக்கு மேலே நிறைய பேசலாம். எப்படி பண செலவுகளை குறைக்கிறது, இன்கம் எப்படி பண்ணுறது, அதுலேருந்து எப்படி பண வீக்கம் என்றால் என்ன, இன்ஃப்ளேஷனா என்றால் என்னன்னு எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நிறைய நான் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். நான் வந்து ஒரு ஃபினான்ஷியல் பிளானரோ அட்வைசரோ கிடையாது. எனக்கு தெரிந்த நான் செய்யக்கூடிய சில திருத்தங்களை உங்களுக்கு நான் பேச விரும்புகிறேன். நம்ம கண்டிப்பாக நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.